அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இன்று கோவிலுக்கு சென்று ஆருத்ரா தரிசனம் செய்ய முடியாதவர்களும் திருவாதிரை விரதம் கடைபிடிக்க முடியாதவர்களும் இந்த ஆருத்ரா புராண வரலாற்றை கேட்டாலோ படித்தாலோ மற்றவர்கள் சொல்ல கேட்டாலோ இந்த விரதமிருந்த முழு பலனையுமே அடையலாம். வாங்க ஆருத்ரா புராண வரலாறை நம்ம பார்ப்போம். மார்கழி மாதம் பௌர்ணமியோடு திருவாதிரை நட்சத்திரம் கூடி வரும் நாளன்று திருவாதிரை திருவிழா என்றும் ஆருத்ரா தரிசனம் திருவிழா என்றும் அழைக்கப்படுகிறது. ஆருத்ரா என்ற வடமொழி சொல் தமிழில் ஆதிரை என்று அழைக்கப்படுகிறது. அதோடு திரு என்ற அடைமொழி சேர்த்து திருவாதிரை என்று சிறப்பித்து கூறப்படுகிறது. திருவாதிரை அன்று நடராஜ பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகமும் ஆராதனைகளும் நடைபெறும். இந்த ஆனந்த திருநாளில் ஆனந்த தாண்டவம் ஆடும் நடராஜ பெருமானை சிதம்பரத்திற்கு சென்று தரிசிப்பது முக்தியை தரும். சிவபெருமானுக்கே உரிய நட்சத்திரம் திருவாதிரை. இந்த திருவாதிரை விழாவின் புராண கதையை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாற்கடலில் பள்ளி கொண்ட பரமபதநாதனாம் ஸ்ரீ மகாவிஷ்ணு திடீரென்று மகிழ்ச்சியில் திளைத்திருந்தார். இதை கண்ட ஆதிசேஷன் தங்களது ஆனந்தத்திற்கு காரணம் என்ன என்று கேட்க, நாராயணரோ ஆடல் வல்லான் சிவபெருமான் திருவாதிரை நாளன்று நடராஜராக ஆடிய திருத்தாண்டவமே தனது மகிழ்ச்சிக்கு காரணம் என்றார். நாராயணரையே மகிழ்ச்சியில் ஆழ்த்திய சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தைக் காண ஆதிசேஷனுக்கு ஆவல் அதிகமா அதிகமானது. தன்னுடைய ஆசையை பரமபதநாதனிடம் சொல்ல அவரோ ஆதிசேஷனுக்கு ஆசி அளித்து அனுப்பினார். பூலோகத்தில் பதஞ்சலி முனிவராக அவதரித்தார் ஆதிசேஷன். ஆதிசேஷன் பாதி முனிவராகவும் பாதி பாம்பாகவும் உருக்கொண்டு பூலோகத்தில் தவம் இருந்தார். பல ஆண்டுகளாக தவம் செய்து தவம் நிறைவு பெறும் காலமும் வந்தது. இவ்வாறு தவம் செய்து கொண்டிருக்கையில் பதஞ்சலி முனிவர் முன்பு எம்பிரான் சிவபெருமான் தோன்றி திருக்காட்சி அளித்தார். அவரை நமஸ்காரம் செய்து வணங்கினார் பதஞ்சலி முனிவர். சிவபெருமான் அவரிடம், நீ என்னை தவம் செய்த நோக்கம் போலவே வியாக்கிரபாதரும் என்னை நோக்கி தவம் செய்து காத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இருவரும் தில்லை வருவீர்களாக. உங்களுக்கு யாம் திருத்தாண்டவ திருக்காட்சியை காட்டி அருள் புரிவோம் என்று கூறிவிட்டு மறைந்தார். பதஞ்சலி மற்றும் வியாக்கிரபாத முனிவர் இருவரும் சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலுக்கு வந்து சேர்ந்தார்கள்.
இந்த உலகமானது ஐம்பூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம் மற்றும் நெருப்புகளால் ஆனது. இவை அனைத்துக்கும் ஆதாரமாக இருப்பது எம்பெருமான் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவம் தான். இறைவன் அசைவதால் தான் உலகமே அசைகிறது. நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே என்பதைப் போல எம்பிரானின் நடனம்தான் உலகை வாழ்விக்கிறது. நடராஜனின் நடனம் மட்டும் மொத்தம் நூற்றி எட்டு. இதில் சிவபெருமான் மட்டும் தனித்து ஆடுவது நாற்பத்தெட்டு. அங்கு இரண்டு முனிவர்களும் எம்பிரான் சிவபெருமானின் நடராஜரின் ஆனந்த தாண்டவத்தை கண்டு மகிழ்ந்தார்கள். மார்கழி திருவாதிரையான அன்று எம்பிரான் ஆடல் வண்ணா ஆடல் வல்லான் நடராஜரின் தரிசனத்தை கண்டால் தீராத நோய்களும் பாவங்களும் விலகும். தில்லையில் சிவபெருமானின் நடனத்தை பார்த்தால் முக்தி கிடைக்கும். இன்னொரு புராண கதையும் இருக்கிறது. அது வந்து சேந்தனார் வரலாறு. சேந்தனார் என்பவர் ஒரு விறகு வெட்டி. அவர் சிதம்பரம் அருகே உள்ள ஒரு ஊரில் வாழ்ந்து வந்தார். அவர் சிறந்த சிவபக்தர். தினமும் ஒரு சிவனடியாருக்காவது உணவளித்து விட்டு பிறகுதான் உண்ணுவது சேந்தனாரின் கடமையாக இருந்தது. சேந்தனாரின் பக்தியை உலகுக்கு உணர்த்த சிவபெருமான் திருவுள்ளம் கொண்டார். ஒரு நாள் மழை பெய்தது. அதனால் விறகு விற்க முடியவில்லை. விலகு விறகு விற்றால்தான் அரிசி வாங்குவதற்கு பணம் கிடைக்கும். எனவே அவரால் அன்று சமையல் சமைக்க முடியவில்லை. மாறாக அரிசியை பொடித்து மாவாக்கி அதில் களி செய்து சிவனடியார் யாரேனும் வருவார்களா என்று எதிர்பார்த்து காத்திருந்தார். ஆனால் யாருமே தென்படவில்லை. மனம் நொந்தவரின் வீட்டில் சிவபெருமான் சிவனடியார் வேடம் பூண்டு சேந்தனாரின் வீட்டிற்கு சென்றார். சேந்தனாரிடம் உண்ண ஏதாவது இருக்கிறதா என்று கேட்டார். அவரோ அகமகிழ்ந்து களியை அவருக்கு அன்போடு அளித்தார். அதை அன்போடு மனமகிழ்ந்து ஏற்றுக்கொண்டார் சிவபெருமான். எஞ்சி இருந்த களியை எனக்கு அடுத்த வேளை உணவிற்கு தருவாயா என்று சேந்தனாரிடம் கேட்டு வாங்கி கொண்டார். சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமான் அன்று இரவில் சிதம்பரத்தில் உள்ள அரசனின் கனவில் சிவபெருமான் காட்சி கொடுத்தார். சேந்தனார் என்ற பக்தனின் அன்புக்கு கட்டுப்பட்டுத்தான் சேந்தனார் வீட்டில் களி உண்ட செய்தியை கூறினார். மறுநாள் அதிகாலை வழக்கம் போல் தில்லைவாழ் அந்தணர்கள் சிதம்பரம் திருக்கோயிலின் கருவறையை திறந்தார்கள். அப்போது எம்பிரானைச் சுற்றி களிச்சிதறல்கள் இருப்பதைக் கண்டார்கள். இது என்ன அதிசயம் என்று வியந்தார்கள். உடனே அரசருக்கு செய்தியை தெரிவித்தார்கள். இதை கேட்ட அரசன் நேற்றிரவு தான் கண்ட கனவை நினைத்து மகிழ்ந்தான். அப்போது சிதம்பரத்தில் தேர் திருவிழா நடந்து கொண்டிருந்தது. அரசன் உட்பட அனைவரும் அங்கு இருந்தார்கள். சேந்தனாரும் அந்த தேர் திருவிழாவிற்கு வந்திருந்தார். அரசர் மற்றும் அனைவரும் எம்பிரான் சிவபெருமானை தேரில் அமர்த்தி தேர்வடம் பிடித்தார்கள். தேர் நகரவே இல்லை. மழை காரணமாக சேற்றில் சிக்கிய தேர் அசையாமலும் இருந்தது. மன்னன் மக்கள் அனைவரும் மனம் வருந்தினார்கள்.
அப்போது ஓர் அசிரீரி கேட்டது. சேந்தா, நீ பல்லாண்டு பாடு என்று அசரீரி கேட்டது. சேந்தனாரோ ஒன்றுமே அறிந்திடாத யான் எப்படி பல்லாண்டு பாடுவேன் என்று எம்பிரானை வணங்கி தொழுது நின்றார். எம்பிரானோ யாம் உனக்கு அருள் புரிவோம் என்று அருள் புரிந்தார். அப்போது சேந்தனார் மண்ணு மண்ணுகதில்லை மண்ணுகதில்லை என்று தொடங்கி பல்லாண்டு கூறுதுமே என்று முடித்து பதிமூன்று பாடல்கள் எம்பிரானை வாழ்த்தி வணங்கி பாடினார். உடனே தேர் அசைந்தது. அரசரும் சிவனடியார்களும் சேந்தனாரின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கினார்கள். சேந்தனாரோ அரசன் அடியவனின் காலில் விழவேண்டாம் என்று தயங்கி கூற, அரசரோ நடராஜ பெருமானே தங்களின் வீட்டிற்கு களி உண்ண வந்தார் என்றார். அதை கேட்ட சேந்தனார் எம்பிரான் அடியவர்கள் மீது வைத்திருந்த கருணையை எண்ணி இந்த அடியேனின் வீட்டிற்கு வந்தது நினைத்து பரவசமடைந்தார். இதன் காரணமாக திருவாதிரை அன்று களி உண்ண வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அன்றைய தினத்தில் ஆடல் வல்லானின் அனைத்து திருத்தலங்களிலும் களி படைக்கப்படுகிறது. அதனால்தான் திருவாதிரை அன்று ஒரு வாய்க்களி பழமொழி வந்தது. ஆதிரை முதல்வனுக்கு களி செய்து வணங்கி அவரின் திருவடியை அடைவோமாக என்று திருவாதிரை நட்சத்திரம் முழுநாளும் இருப்பதால் உபவாசமிருந்து களியை படைத்துவிட்டு பின்புதான் உண்ண வேண்டும். முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்ட தலம் திரு உத்தரகோசமங்கை. இங்குதான் முதன் முதலில் ஆதுரு ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்டது. நவரத்னங்களில் ஒன்றான பச்சை மரகதம் இயற்கையாகவே மென்மையானது. ஒளி ஒளி அதிர்வுகளை தாங்க முடியாத தன்மை கொண்டது. மத்தளம் முழங்க மரகதம் உடைபடும். மத்தளம் முழங்க மரகதம் உடைபடும் என்ற சொல்லிற்கு ஏற்ப ஒளி ஒளி அதிர்வுகளில் இருந்து இந்த சிலையை பாதுகாக்கிறார்கள். ஆண்டுக்கு ஒருமுறை திருவாதிரை திருநாளில் மட்டும் பக்தர்களின் தரிசனத்திற்காக சந்தனம் களையப்பட்டு அன்றிரவே மீண்டும் சந்தனம் பூசுவது வழக்கமாக இருக்கிறது. இன்றைய தினம் திரு உத்தரகோச மங்கையின் சந்தனம் களையப்பட்ட நிலையில் மரகத நடராஜரை தரிசனம் பண்ணலாம். இன்று ஆருத்ரா தரிசனம் முன்னிட்டு காலை முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகங்கள் செய்யப்படும். முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகம் முடிந்ததும் தீபாராதனை நடைபெறும். அதன் பின் வேறு எங்குமே நடைபெறாத வகையில் சிறப்பாக ஒன்று நடைபெறும். அது என்னவெனில், முப்பத்தி ரெண்டு வகையான அபிஷேகம் செய்ததும் சுவாமிக்கு பசி எடுத்து விடுமாம். இதனால் சுவாமிக்கு முதலில் நைவேத்தியம் சமர்ப்பிப்பார்கள். அதன் பின்புதான் அலங்காரம் நடைபெறும். ஏனெனில் சுவாமிக்கு முப்பத்தி ரெண்டு வகையான அபி அபிஷேகம் செய்ததும் பசி வந்து விடுமாம். அதனால் திரு உத்தரகோச மங்கையில் மட்டும்தான் அபிஷேகம் முடிந்ததும் நைவேத்தியம் பண்ணி பிறகு அலங்காரம் செய்வது சிறப்பான ஒன்றாகும்.
இன்று முழுவதுமே இந்த ஒரு வரி நாமத்தை உச்சரித்து கொண்டே வந்தால் சிவபெருமானின் பரிபூரண அருளையும் ஆசியையும் பெற்று நாம் செல்வ செழிப்போடு வாழலாம். அந்த ஒரு வரி மந்திரம் என்னவென்றால், ஓம் சிவாய நமஹ, ஓம் சிவாய நமஹ, ஓம் சிவாய நமஹ. இன்று அனைவரும் சிவபெருமானின் பரிபூரண அருளையும் ஆசியையும் பெற்று அவரின் பூரண அருளோடு மகிழ்ச்சியான வளமான செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நானும் உங்களுக்காக பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.